அப்ப நம்ம நினைச்சதெல்லாம் உலகத்துல நடக்குமா? நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், நான் நினைச்சது நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் விரக்தி தன்மை வருகிறது. நம்ம சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் பழகணும். அது உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்பங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பழக்கத்தோட தான் இருந்துகிட்டு இருக்கணும். ரொம்ப விலகி போறது, அப்படியே வெறுமனை ஆகிறது, ரொம்ப டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அர்த்தம் வச்சு பொருள் வச்சு கோபத்தில் அப்படி விலகி போறது, இதெல்லாம் நம்ம பண்புகளுக்கு உரியது கிடையாது. இப்படி நம்ம பண்புகளை வளர்க்க ஆரம்பிச்சோம்னா எதிர்மறையான எண்ணம் வந்து நமக்கு உருவாகிட்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, நீங்க கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள். கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்கன்னா என்ன அர்த்தம்? நெகட்டிவாவே சிந்திக்காதீங்க. இப்படி இருக்குமோ, இதுக்காக தான் இவன் இப்படி சொல்லியிருப்பானோ, ஏன் இன்னைக்கு இவன் சிரிக்கல, ஏன் இன்னைக்கு வந்து ஆள் ஒரு மாதிரி ஓடிட்டான், அப்படி ஒரு ஆள் மீது எவ்வளவு எண்ணங்களை நம்ம வைக்கிறோம், அந்த எண்ணங்களை எப்படி நம்முடைய உள்ளத்துல வந்து சேர்த்து வச்சிருக்கிறோம். அவன் என்ன பார்க்கல, பேசல, நானும் பேச மாட்டேன், நெகட்டிவ் எண்ணங்கள் வரக்கூடாதுங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள். கெட்ட எண்ணம் கொள்வதுதான் பொய்யை பேச வைக்கும். துருவி துருவி நீங்கள் ஆய்வு செய்யாதீர்கள். அவங்களுடைய குடும்ப பின்னணி, அவங்களுடைய சூழல், அவங்களுடைய நல்லது கெட்டது, அப்படி துருவி துருவி ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது. அப்ப பிறர் மீது நீங்க பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் கொள்ளக்கூடிய நேரத்திலே நம்ம எப்படி இருப்போம்? நம்ம உள்ளத்துல மற்றவர்களை பற்றி எதிர்மறையான எண்ணங்களை சேர்க்க சேர்க்க தான் நமக்கு நிறைய சங்கடம் வருது. நம்ம பிறரை பற்றி நிறைய நல்லெண்ணம் கொள்றோம். சரி, இப்படி இருக்காது, நல்லாதான் இருக்கும், ஏன் நல்லதை நினைப்போமே அப்படின்னு அந்த நல்லது மாதிரியே நீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க. நீங்க உலகத்துல அவ்வளவு நிம்மதியா இருக்கலாம், மிக நிம்மதியா பயணிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இஸ்லாம் நமக்கு இந்த தத்துவங்களை கற்றுத் தருகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை நம்முடைய உள்ளத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணம் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா, ஏதாவது ஒரு நெருக்கடி துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்திலே தொடர்ச்சியாக ஏற்பட்டு அது ஒரு தொகுப்பாக மாறி நமக்கு ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும். அதுதான் எதிர்மறை எண்ணம் என்று சொல்வார்கள். இப்போ உதாரணத்துக்கு அதை சொல்றதாக இருந்தால், எதிர்மறை எண்ணத்தினுடைய அந்த விளைவு என்பது கவலை கொள்வது, கோபம் கொள்வது, விரக்தியாக இருப்பது, குற்ற உணர்வோடு இருப்பது, சங்கடம் தரக்கூடிய நிலையை அடைவது, எரிச்சலாகிறது, பொறாமை, பயம், இதெல்லாம் எதிர்மறை எண்ணத்தினுடைய ஒரு பண்பாக இருக்கிறது. இந்த பண்புகளே இல்லாம மனுஷனால வாழ முடியுமான்னு கேட்டால் வாழ முடியாது. இந்த பண்புகள் கொண்டுதான் மனிதன். மனுஷன்னா பயம் இருக்கும், எரிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும், அதே மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருக்கும், இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனால் அது வந்து குறைந்த அளவுல வந்துட்டு போற மாதிரி இருக்கணும். அது அதிகமாகி அது நெகட்டிவான எண்ணங்களை அதிகமாக உருவாக்கி நமக்கு ஒரு விரக்தியான மனநிலை வாழ்க்கை என்பது வரக்கூடாது. ஒரு மூமியினுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்?
பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்களோடு தான் நம்ம பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப எதிர்மறை எண்ணத்தினால் என்னென்ன விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு கேட்டால் சில உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒருவர் நல்லா படிக்கிறார், நல்லா படித்து விட்டு நல்ல திறமையாக படிக்கிறார். படிச்சுட்டு போய் தரவாக திறமையா அறிவுபூர்வமா படிச்சு அவர் ஒரு கம்பெனியில போய் வேலைக்கு போகிறார். போகக்கூடிய நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, உனக்கு இந்த வேலை இல்லப்பா அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். அப்போ எதிர்மறை எண்ணம் உருவாகும். ஒரு மனுஷங்கிற அடிப்படையில நம்ம இவ்வளவு படிச்சவன், இவ்வளவு விழுந்து விழுந்து நமக்கு தகுதி இல்லையா, அப்ப இனிமே நமக்கு வாழையே தகுதி கிடையாது, வாழ்வதற்கான தகுதியே நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான நினைப்புகள் அதிகமாக வரும். இப்போ சமீபத்தில் ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக இந்த நீட் என்று சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் டாக்டருக்கு படிப்பதற்காக ஒரு பெண் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எழுதுகிறார்கள். எழுதிக்கிட்டு அவங்க தோத்துடுறாங்க, உடனே தற்கொலை பண்ணிடுறாங்க. இதை நம்முடைய பார்வையில பாருங்க, ஏன் ஒரு நீட்டு எழுதி அதுல தோல்வியை சந்தித்தால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு தற்கொலையை போய் அடையணுமா? அப்படியான ஒரு நிலையை நம்ம அடையணுமா? அவன் அந்த அளவுக்கு தகுதியா இருக்கிறாங்கல்ல, அந்த எக்ஸாமை எழுதுவதற்கே ஒரு தகுதி வேணும்ல. தோக்குறோம் ஜெயிக்கிறோங்கிறது ரெண்டாவது, அந்த எக்ஸாம் ஹாலில் போய் எழுதுவதற்கே ஒரு தகுதி இருக்கணும். அதுக்கு படிச்சிருப்பாங்க, நிறைய உழைச்சிருப்பாங்க, நிறைய அறிவு இருக்கும், நிறைய ஆங்கில கல்வியை படிச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்தவர்கள் இந்த எக்ஸாம்ல தோத்துட்டேன்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிடறாங்க, தற்கொலை செய்து விடுகிறார்கள். அப்ப இந்த தோல்விக்கு அந்த தற்கொலைக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு விளங்குகிறதா? எதிர்மறையான எண்ணம். அந்த எண்ணம் அழுத்தம் அதிகமாகிறது. இனிமே இந்த உலகத்துல வாழ்ந்து எண்ணத்திற்கு நம்ம செத்துற வேண்டியதான். தற்கொலை செய்யக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் எதிர்மறை எண்ணத்தை அதிகமாக வளர்த்து கொண்டவங்க தான். கடுமையான முறையில எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி உருவாக்கி எனக்கு தானே இப்படி ஏற்படுகிறது, நான் தானே இப்படி தோல்வியை சந்திக்கிறேன், என் வாழ்க்கையில தானே இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப உள்ளத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் கடுமையான ஒரு அழுத்தத்தை உருவாக்கி தற்கொலை செய்து விடுவார்கள். இதெல்லாம் மறுமையை நம்பாதவர்கள். நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம். அல்லாவை மிகப்பெரிய அளவிலே நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஈமான் என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
அல்லாஹ்வினுடைய சந்திப்பை நம்பக்கூடிய ஒன்றில் உறுதியாக இருக்கிறோம். அப்ப நம்ம வந்து எப்படி இருக்கணும், நம்ம நடைமுறை எப்படி இருக்கணும், நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும், இந்த எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிற விஷயங்களிலெல்லாம் விழுந்து சிக்கி சின்னாபின்னமா போயிடக்கூடாது. லேசான அச்சம் கவலையெல்லாம் நமக்கு வரலாம், ஆனா அதுவே நம்முடைய வாழ்க்கையாக மாறிவிடக் கூடாது. எப்ப பார்த்தாலும் கவலையா இருக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் சோர்வா இருக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் விரக்தியா இருக்காரு, எப்ப பார்த்தாலும் ஒரு சமுதாயத்தோட இணைஞ்சி பிணைஞ்சி அப்படி இருக்கிற தனிமையையே விரும்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விலகி இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது மூமின்கள்ட்ட இருக்கக்கூடாது. மூமின்களுடைய பண்பு எப்படி இருக்கணும்? சும்மா அது வந்து மிளிர வேண்டும், அது வந்து ஒளிர வேண்டும். மூமின்களுடைய பண்பு என்பது அது வந்து மிக முக்கியமான ஒரு தன்மையாக இருக்கிறது. இப்ப அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல அழகான ஒரு சம்பவத்தை நமக்கு எடுத்து சொல்லி காட்டுகிறான். லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவங்க வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து அறிவுரை சொல்றாங்க. அது ஒரு அறிவுரை, நீண்ட அறிவுரை. அந்த அறிவுரையில வந்து அல்லாஹ் வந்து அங்கீகரிச்சு தான் குர்ஆன்ல அத அல்லாஹ் இடம்பெற செய்யறான். லுக்மான்ங்கிற ஒரு மனிதர் வந்து தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைய அல்லாஹ் வந்து அங்கீகரிக்கிறான். இது நல்ல அறிவுரை, இது விருப்பமான அறிவுரை, இது மக்களுக்கு சென்று அடைய வேண்டிய ஒரு அறிவுரை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் வந்து அதை பொருந்தி கொண்டுதான் குர்ஆன்ல அதை அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், இடம்பெற செய்கிறான். அந்த லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு இந்த உளவியல் ரீதியாக இந்த உலகத்துல ஒதுங்கி கிதுங்கி அப்படி வாழ்ந்து வெறுத்து இப்படி மாதிரி இருந்துடக்கூடாது, நல்ல உற்சாகமா கம்பீரமா மூமின் மாதிரி தெம்பா இருப்பா அப்படிங்கிற மாதிரி லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அருமை மகனே, நீ வந்து அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாத, இப்படி எல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. இணை வைக்கிறது பெரிய பாவம் அப்படின்ட்டு அப்படி சொல்லிட்டு வரக்கூடிய நேரத்துல முக்கியமான ஒரு பண்பை வந்து லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு வந்து சொல்லி காட்டுறாங்க. என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பற்றிய தன்மையே சொல்லி காட்டுறாங்க. இதுதான் நமக்கு நேர்மறையான எண்ணத்தை வளர்க்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம எதிர்மறையான எண்ணம் எப்போ நமக்கு வரும்? நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்துட்டோம்னு வைங்க, அல்லது வியாபாரத்துல வந்து நஷ்டம் அடைஞ்சிச்சுன்னு வைங்க, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல முன்ன பின்ன நடந்துச்சுன்னு வைங்களேன், ஒரே குழம்பிக்கிட்டு இருப்போம். நமக்கு ஒரு குழப்பம் வரும், இது நம்மளாலதான் நடந்திருக்குமோ, இதை இப்படி செய்யாம அப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே. நம்ம உள்ள என்ன சொல்லணும்னா, ஒரு ரெண்டு நான் அப்படிதான் செய்யணும்னு நினைச்சேன், ஆனா செய்யாம விட்டுட்டேன் அப்படின்னு ஒரு தடுமாற்றம் வருது இல்ல. அந்த தடுமாற்றம் வந்துட்டு போனா பிரச்சனை இல்லை, ஒரு அலை மாதிரி வந்துட்டு போனா பிரச்சனை இல்லை. தடுமாற்றமே நம்முடைய மனநிலையா மாறிடக்கூடாது தானே. அப்ப எப்படி வரணும்? அல்லாவாலத்தான் அனைத்தும் நடக்கிறது. அந்த உள்ள உளவியல் வரணும். நம்மளாலே நடந்துட்டு இருக்கிறது, நாமளா சுமந்துட்டு இருக்கிறோம். நமக்கு பெரிய அறிவு ஆற்றல் எல்லாம் இருக்குதா? நம்ம செஞ்சா எதுவுமே தோல்வியே வரக்கூடாதா? நம்ம என்ன எல்லாம் அறிஞ்ச ஆட்களா? நம்ம செஞ்சா தோல்வி வரலாம், நஷ்டம் வரலாம், நம்ம கேலி கிண்டல் இதுக்கெல்லாம் உள்ளாக கூடாதா? மனுஷன் நம்ம எல்லாத்துக்கும் உள்ளாகலாம். ஆனால் அல்லாஹ் வந்து அப்படி கிடையாது. அல்லாஹ் தான் நுண்ணறிவாளன், ஞானமிக்கவன். அப்போ லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, என் அருமை மகனே, அல்லாஹ் வந்து பாறைக்கு உள்ளேயோ அல்லது வானத்தின் மேலேயோ அல்லது பூமிக்கு கீழேயோ கடுகு அளவு அல்லது அதை விட சின்னதாக இருந்த ஒரு பொருளை கூட அவன் கொண்டு வர ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். இன்னல்லாக லத்தீஃபுன் கபீருன், அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் நுட்பமானவன், நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அப்படின்னா என்ன செய்தி? என் அருமை மகனே, நீ நுட்பமானவன் கிடையாது, நீ நன்கு அறிந்தவன் கிடையாது, நீ வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அறிஞ்சு கிரிஞ்சு எந்த இழப்பையுமே நீ சந்திக்காத ஒரு ஆள்லாம் கிடையாது. நீ பலகீனமானவன், மனுஷன் பலகீனமான ஆளுதான். ஆனால் அல்லாஹ் தான் எந்த பலகீனத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இருக்கிறான். இப்ப இது வந்து இந்த உள்ளத்துல வந்து நம்ம உள்ளத்துல போய் உட்காரணும். நம்ம எதை எடுத்தாலும் எப்படி நினைக்கிறோம்? எனக்கு இப்படி வரலாமா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுத, என்னுடைய சூழல் என் குடும்பத்துக்கு இழப்பு வரலாமா? ஏன் உங்க குடும்பத்துக்கு, உங்களுக்கு, உங்க உறவினர்களுக்கு, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு இழப்பே வரக்கூடாதா? துன்பமே வரக்கூடாதா? வரும். அப்ப அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த நிலையை கடந்து அதை பாடமாக எடுத்து நம்ம நேர்மறையான எண்ணத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நேரத்தில், என் அருமை மகனே, வஸ்பிர் அலா மா அசாபக, உனக்கு ஏற்பட்டதற்காக ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு துன்பங்கள், அப்படி ஏதாவது ஒண்ணு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா நீ அதை சகிச்சுக்கோ.
சகிப்புத்தன்மை உனக்கு இருக்கணும். அது எப்படின்னு கேட்டா, இன்னதாலிக்க மின் அஸ்மில் உமூர், அது வந்து ஒரு உறுதியான தன்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் வந்து அறிவுரை சொல்லி காட்டுறாங்க. அப்ப நமக்கு ஒண்ணு ஏற்படும்பா, பிரச்சனைகள் வரும், எதிர்மறையான நிகழ்வுகள்லாம் வரும், நீ சகிச்சுக்கிடணும். நம்ம பிள்ளைகளை கூட அப்படி வளர்க்கணும். நம்ம பிள்ளைகள், நம்முடைய உறவினர்கள், அல்லது ஏதாவது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம மனைவி உடைய மனநிலைகள், அவங்களுக்கெல்லாம் கூட நம்ம என்ன சொல்லணும், எதுவுமே எதிர்காலங்கிறது நமக்கு எப்பவுமே எதுவுமே இருக்காதுன்னா கிடையாது. எல்லாத்தையுமே ஒரு மூமின் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கணும், சகிக்கணும். அப்ப நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக விரக்தி அடைஞ்சு நம்ம சோர்வாயிடக்கூடாதுங்கிற அந்த தன்மை தான் நேர்மறையான எண்ணத்தை நமக்கு வந்து உருவாக்கும். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இஸ்லாம் நமக்கு இப்படி கத்து தருகிறது. நீட்டு தேர்வுல வந்து தோல்வி அடைஞ்சதுக்காக தற்கொலை பண்றாங்க பாருங்க, அவங்க யோசிச்சு பாருங்க. ஏன் தற்கொலை பண்ற விஷயமா? ஏன் உங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கலன்னு வச்சுக்கிடுவோமே, வாழ முடியாதா? கிடைச்சா என்னங்க, கிடைச்சதை வந்து நமக்கு அனுபவிக்கணும், கிடைக்கலன்னா எது கிடைக்கிறதோ அதை அனுபவிக்கணும். அதுதானே உலகம். அப்ப நம்ம நினைச்சதெல்லாம் உலகத்துல நடக்குமா? நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், நான் நினைச்சது நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் மனுஷனுக்கு என்ன வருகிறது, விரக்தி தன்மை வருகிறது. அதே மாதிரி பாருங்க, நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பண்பை வந்து இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. என்னன்னு கேட்டா, நம்ம சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் பழகணும். அது உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்பங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பழகி கொஞ்சம் பழக்கத்தோடு தான் இருந்துகிட்டு இருக்கணும். ரொம்ப விலகி போறது, அப்படியே வெறுமனை ஆகிறது, ரொம்ப டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அர்த்தம் வச்சு பொருள் வச்சு ஒரு ஒரு சின்ன கோபத்தில் அப்படி விலகி போறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்புகளுக்கு உரியது கிடையாது. இப்படி பண்புகளை எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, வளர்க்க கூடாது. இப்படி நம்ம பண்புகளை வளர்க்க ஆரம்பிச்சோம்னா எதிர்மறையான எண்ணம் வந்து நமக்கு உருவாகிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, நீங்க கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்கன்னா என்ன அர்த்தம்? நெகட்டிவாவே சிந்திக்காதீங்க. இப்படி இருக்குமோ, இதுக்காக தான் இவன் இப்படி சொல்லியிருப்பானோ, ஏன் இன்னைக்கு இவன் சிரிக்கல, ஏன் இன்னைக்கு வந்து ஆள் ஒரு மாதிரி ஓடிட்டான், ஏன் நம்மளை பார்த்துக்கிட்டு இப்படி பண்ணல, அப்படி ஒரு ஆள் மீது எவ்வளவு எண்ணங்களை நம்ம வைக்கிறோம்.
அந்த எண்ணங்களை எப்படி நம்முடைய உள்ளத்துல வந்து சேர்த்து வச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம அதுக்கு பதிலடி கொடுக்கணும். அவன் என்ன பார்க்கல, பேசல, நானும் பேச மாட்டேன், அவன் என்ன நினைப்புல அந்த ஆளு போயிருப்பானோ தெரியாது. அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, அந்த கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாதுங்கிறத, நெகட்டிவ் எண்ணங்கள் வரக்கூடாதுங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள். அதே மாதிரி கெட்ட எண்ணம் கொள்வதுதான் பொய்யை பேச வைக்கும். துருவி துருவி நீங்கள் ஆய்வு செய்யாதீர்கள். ரொம்ப துருவி துருவி ஒன்னு ஒன்னையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பிறருடைய வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப பின்னணி, அவங்களுடைய சூழல், அவங்களுடைய நல்லது கெட்டது, அப்படி துருவி துருவி ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் அவர் ஏன் ஆஸ்பத்திரிக்கு போனாரு, ஏன் அந்த குடும்பத்தில் அப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் ஆஸ்பத்திரிக்கு யாரும் போகக்கூடாதா, ஏன் அவங்க ஏன் இன்னைக்கு அவங்க சோர்வா இருக்கணும் பாத்தீங்களா, எப்படி சோர்வாயிட்டு எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்க இப்படின்னு சொல்லி நிறைய நெகட்டிவான எண்ணங்களை வந்து பிறர் மீது நம்ம வைப்பதை வந்து தவிர்க்கணும். அப்ப பிறர் மீது நீங்க பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் கொள்ளக்கூடிய நேரத்திலே நம்ம எப்படி இருப்போம்? நம்ம உள்ளத்துல மற்றவர்களை பற்றி எதிர்மறையான எண்ணங்களை சேர்க்க சேர்க்க தான் நமக்கு நிறைய சங்கடம் வருது. நம்ம பிறரை பற்றி நிறைய நல்லெண்ணம் கொள்றோம். சரி இப்படி இருக்காது, நல்லாதான் இருக்கும், ஏன் நல்லதை நினைப்போமே, நல்லதா நினைப்போமே, இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னு அந்த நல்லது மாதிரியே நீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க. நீங்க உலகத்துல அவ்வளவு நிம்மதியா இருக்கலாம், மிக நிம்மதியா பயணிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்போ இஸ்லாம் நமக்கு இந்த தத்துவங்களை கற்றுத் தருகிறது. பாருங்க, அந்த லுக்மான் என்று சொல்லக்கூடிய நல்ல மனிதர் அவங்க மகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையில, மனிதர்களிடமிருந்து உன்னுடைய முகத்தை நீ திருப்பி விடாதே, பூமியிலே ஆணவத்தோடு நடக்காத. எப்படி சொல்றாங்க பாருங்க, வலா தம்சி ஃபில் அர்லி மரஹா, பூமியிலே ஆணவத்தோடு நடக்காத, மனிதர்களை விட்டு முகத்தை திருப்பாத. மனிதர்களை விட்டு முகத்தை திருப்புறதுனால நமக்கு உளவியல் பிரச்சனை வருது. எதனால நீங்க பிரச்சனை வருதுன்னு பாருங்க. நிறைய நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கிறோம். 2 நாள், 3 நாள், 5 நாள், 10 நாள் ஒரு மனிதர் இன்னொரு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியமான காரியங்களை நினைத்து நினைத்து அதை வந்து சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இருக்கிறோம். மறக்க கத்துக்கிட மாட்டேங்கிறோம், மறக்க மறதி வர மாட்டேங்குது, மறக்க மாட்டேங்கிறோம். எல்லாம் நம்ம பாவத்தை மறக்கணும், ஆனா நம்ம யாரு பாவத்தையும் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. நம்ம ஞாபகமா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. அப்போ மனிதர்களிடமிருந்து நம்ம அப்படி விலகுறோம். விலகக்கூடாது. மனிதர்களோடு நம்மளோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம மக்கள் தானே.
எல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகள் தானே, எல்லாம் மறுமையை நம்பி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம எந்த பயணத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அப்போ நல்ல எண்ணங்களை வந்து நம்ம உள்ளத்துல வளர்க்கக்கூடிய நேரத்தில் தான் எதிர்மறையான எண்ணங்கள் என்பது நமக்கு என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான், நீங்க கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள், துருவி துருவி நீங்க ஆராய்வு செய்யாதீங்க, ஒவ்வொரு யூகங்களும் பொய் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, துருவி துருவி நீங்கள் ஆராய்ச்சி செய்யாதீர்கள். நீங்க ஆய்வு செஞ்சுட்டு இருந்தீங்க, துருவி துருவி சந்தேகப்பட்டு இருந்தீங்கன்னா அது பாவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்ம நெகட்டிவான விஷயங்களை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், தவிர்த்து பழகணும். இது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய முக்கியமான பண்பாக இருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறது? நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வைங்க, அந்த துன்பம் என்பது நம்மளால தான் வந்துச்சு, அவரால் தான் வந்துச்சு, இவரால வந்துச்சு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அந்த நினைப்புகள்ல இருந்து நம்ம விடுதலை ஆகணும். ஏதாவது ஒரு துன்பம் வந்துச்சுன்னு சொன்னா, இவர் வந்து சதி செஞ்சாரு, இவர் அதை சொன்னாரு இதை சொன்னாரு, அதனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என்ன ஓரம் கட்டிட்டாங்க, என் வளர்ச்சி பிடிக்கல, என்னை அமுக்கிட்டாங்க, தாழ்த்திட்டாங்க, நான் வந்து வளர்ந்து வர்றது யாருக்கு பிடிக்கல, இப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நமக்கு உருவாகும். உருவாகக்கூடிய நேரத்துல இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்லி காட்டுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ் நமக்கு ஒன்றை தருவதாக நாடி விட்டால் உலகத்துல யாராலையும் எதையும் தடுக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அருள் கொடையை தர நினைத்தால் யாராலையும் தடுக்க முடியுமா? முடியாது. நீங்க அந்த மனசுக்கு நீங்க வரணும். அதே போல அல்லாஹ் கொடுக்க நினைக்கலன்னு வைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க நினைக்கிறார்கள், முடியுமா? அது முடியாது. அப்ப அந்த எண்ணத்திற்கு எவ்வளவு ஒரு பலன் இருக்குன்னு நீங்க பாருங்க. மனிதனுடைய எண்ணம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, இன்னமல் அமாலு பின்னியா, உங்களுடைய செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டதுதான். ஒருத்தருடைய எண்ணம் இருக்கிறது என்ன தெரியுமா? அவருடைய எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு பெண்ணை நாடுகிறார் அல்லது வந்து உலகத்தை நாடுகிறார். அவர் எதை நாடுகிறாரோ அது அவருக்கு கிடைக்கும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை நோக்கி போயிட்டே இருப்பீங்க.
ஒரு பெண்ணை வந்து நாடி ஹிஜ்ரத் செய்றீங்க, அல்லது அதுதான் உங்களுக்கு முக்கியமா தெரிகிறது அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த துன்யா தான் உங்களுக்கு பெருசா தெரியுது, அதுதான் உங்களுடைய எண்ணமா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு துன்யால நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. துன்யால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். மறுமையில என்ன கிடைக்காது? உரிய பாக்கியம் கிடைக்காது. அப்ப நம்ம எண்ணம் வந்து அழகான முறையில நகர்த்தி செல்ல வேண்டும், நெகட்டிவாக கொண்டு போகக்கூடாது. என்னால தொழ முடியல பாய், நான்லாம் தொழ முடியுமா? வியாபாரம், சூழல், கஷ்டம், ரொம்ப நெருக்கடியில இருக்கிறேன், நடந்து வர முடியுமா? எவ்வளவு தூரத்துல இருக்கிறேன்னு தெரியுமா? என்னுடைய தொழில், என்னுடைய வியாபாரம் மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நீங்க தொழ வருவீங்களா? நம்ம என்ன எப்படி இருந்தா நீங்க எப்படி தொழ வர முடியும்? நெகட்டிவாகவே முடியாது, செய்ய முடியாது, என்னால முடியாது, எனக்கு வயசாகி போச்சு, அல்லது நான் வியாபாரத்துல பிஸியா இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை உள்ளத்துல பதிவு செய்யக்கூடிய நேரத்துல எப்படி உங்களால் ஒரு செயலை ஈடுபட முடியும்? நல்ல காரியங்கள் எப்படி செய்ய முடியும்? நினைக்கணும். நான் வந்து இவ்வளவு காலம் விட்டு தள்ளு, இவ்வளவு காலம் என்னுடைய வயசு போயிடுச்சு, காலம் போயிடுச்சு, என்னுடைய நாட்கள் போய்விட்டது, கழிந்து விட்டது, முடிஞ்சு போச்சு, அது பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிறது, நான் நல்ல பலமான ஈமானோட வாழ்ந்து மரணிக்கணும்னு நினைக்கிறேன், ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறேன், பண்பாளனாக சிறந்தவனாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அல்லாஹ்வுடைய வேதத்தை நான் இன்னும் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நேர்மறையான எண்ணத்தை நீங்க உருவாக்கி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதை அடைவீர்கள். தொழணும், கரெக்டா தொழணும், தொழுகையை விட்டுறக்கூடாது, வேதத்தை படிக்கணும், படிக்கிறதை விட்டுறக்கூடாது, நேர்வழியோட பயணிக்கணும், அதனால அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நீங்க அப்படியே உள்ளத்தை நேர்மறையா கொண்டு போகும்போது உங்களுடைய விடை எப்படி இருக்கும்? என்ன நினைச்சீங்களோ அதான் கிடைக்கும். அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை பெறுவீர்கள். உங்களுடைய எண்ணம் தான் செயலாக இருக்கிறது. இப்ப எண்ணம் வந்து நல்ல அதிகமாக நம்மளால இன்னும் எவ்வளவு ஆயுசுகளை இறைவன் நமக்கு தந்திருக்கிறானோ அந்த ஆயுசு வரை நான் நேர்வழியோட, ஒழுக்கத்தோட, பண்போட, உறுதியோட, ஈமானோட நான் பயணிப்பேன், அதுதான் என்னுடைய எண்ணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமின் என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான் பாருங்க, உங்க கவனம் வந்து திசை திரும்ப கூடாது. ஏன் அங்க எங்கேயும் பாக்குற? ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறாருன்னு வைங்க, ஆசிரியர் சொல்லுவாரு மாணவர் பார்த்து, தம்பி லாஸ்ட் பெஞ்சில் இருக்கக்கூடிய தம்பி அங்கேயும் இங்கேயும் பார்க்காதீங்க, போர்டை பாருங்க, பாடம் நடத்துற சரியா கவனிங்க, அதுதான் உங்க இலக்கு, அப்படி நீங்க சரியா இருந்தாதான் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொல்லுவார்ல, அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உங்களுடைய முகங்கள் கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திரும்ப வேண்டாம், டைவர்ட் ஆகாத, குழப்பம் அடையாத, எதிர்மறையா எதையோ யோசிச்சுட்டு இருக்காத. நீ எப்படி மாறுன்னு சொன்னா, அல்லாஹ் இறுதி நாள், வானவர்கள், வேதம், நபிமார்கள், அதே போல உறவினர்கள், ஏழைகள் உதவுவது, அதே மாதிரி அடிமையை விருப்பத்தோடு விடுதலை செய்வது, உதவி செய்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத்தை கொடுப்பது, தன்னுடைய வாக்கை நிறைவேற்றுவது, வறுமை மற்றும் நோய், அதே மாதிரி போர்க்களத்தில் சகித்துக் கொள்வது, இதுதான் நன்மையான காரியம். உண்மையிலேயே யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, நன்மை செய்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அப்ப உங்க கவனத்தை ஒருமுகத்தோட நேர்மறையாக நேரா வந்துகிட்டே இரு, என்ன நோக்கி, அதுதான் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, கற்றுத் தருகிறது. இப்ப நம்ம போய் ஒரு மூமினுடைய பண்பு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சலனப்பட்டுட்டு இருக்க கூடாது. நான் எடுத்து வச்ச அந்த குறிக்கோள்ல நேரா அப்படி பயணிக்கக்கூடிய நன்மக்களாக இருந்து மறுமையில அழகான ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.